இப்போ பீக்கான சம்மர் டைமில் டாக் ஓனர்ஸ், டாக் பேரண்ட்ஸ் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, டாக்ஸுக்கு காமனாக என்னென்ன சேலஞ்சஸ் இந்த பீக் சம்மரில் வரும், அஸ் அ டாக் பேரண்ட்டாக நம்ம என்ன செய்யணும், என்ன தவிர்க்கணும், அதோடைய சாப்பாடு, தண்ணீர், அப்புறம் எக்ஸசைசஸ், அதோட ஸ்கின்ல வர்ற சேஞ்சஸ், பாசிபிள் ப்ராப்ளம்ஸ், அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது, இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் KarthikMurugesan. ஒரு டாகுக்கு காமனாக சூடான டைம், அதாவது சம்மர் டைம்ஸில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? First problem over heating. அந்த ஓவர் ஹீட்டிங், உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும்போது ஹீட் ஸ்ட்ரோக்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, அதுக்குள்ளே வரலாம். உங்கள் டாக் வந்து வேக வேகமாக அதிகமாக மூச்சு விடுறது, அந்த நார்மலாக அது சுவாசிக்கிறதுக்கும் ஒரு ஓடிட்டு வந்து அது சுவாசிக்கிறதுக்கு இருக்கிறது அதே மாதிரி பன்மடங்கு ஸ்பீடு ரொம்ப அதிகமாக இருக்கும். பசி கம்மியாக இருக்கிறது, சரியாக சாப்பிடாமல் இருக்கிறது, தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறது. மூணாவது வந்து பேட் பேர்ன் அப்படின்னு சொல்கிறது. சூடான கான்க்ரீட் இதுலேயோ இல்லை சூடான கல் இந்த மாதிரியான விஷயங்களில் டாக் நடக்கும்போது அந்த சூடு தாங்காமல் அதோடைய பாதங்களில் கிராக்ஸ் வர்றது, பேர்ன் மாதிரி வர்றது, இதுதான் வந்து பேட் பேர்ன் அப்படின்னு நம்ம சொல்கிறது. நாலாவது ஸ்கின் அலர்ஜி, இச்சிங், அரிக்கிறது, அதனால் டாக் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறது, சொரிஞ்சிட்டே இருக்கிறது, அந்த ஸ்கின்னே ரொம்ப ட்ரை ஆகிறது. இது அடுத்தது டீஹைட்ரேஷன், நீர் சத்து ரொம்ப குறையிறது. அந்த நீர் சத்து ரொம்ப குறையிறது டாக்ஸோட உயிருக்கு கூட ஆபத்தாக முடியலாம். ஓகே, இப்போ காமனாக என்னென்ன சிம்டம்ஸை நம்ம வாட்ச் பண்ணணும். அந்த நாக்கு வெளியில் எப்போவுமே தொங்க விட்டுட்டு அப்படியே அப்படியே அது மூச்சு விட்டுட்டே இருக்கிறதுக்கு பார்த்தீங்களா, அது நார்மலுக்கு மேலே ஜாஸ்தியாக இருக்கா, நீங்கள் கவனிக்க வேண்டியதில்லை, அதுவே உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிடும், நீங்களே அப்நார்மலாக நோட் பண்ணிடுவீங்க. அப்புறம் ரெண்டாவது ட்ரூலிங், அந்த எச்சில் வடிகிறது. நார்மலாக எச்சில் வடியாத நாய் கூட பயங்கரமாக அப்படியே எச்சில் வடிஞ்சிட்டே இருக்கிறது. அப்புறம் வாமிட்டிங் இல்லைன்னா லூஸ் மோஷன், திடீர்னு டாக் வந்து வாந்தி வருது, இல்லை அடிக்கடி வாந்தி எடுக்குது, அது வந்து பாத்ரூம் போகும்போது ரொம்ப லூஸாக போகுது. அப்புறம் ஸ்கின் ஸ்க்ராச்சிங், அப்நார்மல் இல்லைன்னா எக்ஸசிவ் ஸ்க்ராச்சிங் சொல்கிறது, வேகமாக அது சொரிஞ்சிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு சொரிஞ்சிட்டே இருக்குது, அதுக்கு வலிக்குது, அது சத்தம் போடுது, ஆனாலும் சொரியறது நிப்பாட்ட மாட்டேங்குது. இந்த மாதிரி சைன்ஸ் எல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணணும். இப்போ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கூலான ஷேடட் பிளேஸ், நிழல் இருக்கு நிழல் இருக்க மாதிரியான இடம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு காம்பவுண்ட் வால்குள்ள நாய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல அது இப்போ உள்ள சில பேர் வந்து டாக் ஹவுஸ் மாதிரி கூட வச்சுருக்கலாம். அதில் நேராக உள்ள வெயில் படுதான்னு பாருங்கள். அதில் உள்ள நேராக வெயில் படக்கூடாது, சூடு இருக்கக்கூடாது ரொம்ப. அந்த நேரத்தில் மட்டும் அதை அந்த வெயில் காலத்தில் மட்டும் கூட வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரி வைக்கலாம். ஒரு ஃபேன் இல்லை உங்களுக்கு முடிஞ்சதுன்னா, எஸ்பெஷலி ரொம்ப சூடு தாங்காத டாக்ஸ், ஹஸ்கி, எனி லாங் ஹேர் டாக்ஸுக்கு வந்து ஏசி இருந்துச்சுன்னா ஏசி ஓகே, ஏசி மஸ்டெல்லாம் கிடையாது. டாக்ஸுக்கு வந்து வைல்டில் சர்வைவ் ஆகிற கெப் கெப்பாசிட்டி மனுஷனோட அதிகமாக உண்டு. ஆனால் ஓநாய், நரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நாயோடைய ஃபேமிலிக்குள்ளது. கரெக்டாக அதுவே வந்து ஒரு டென்னில் போ போய் படுத்துரும். கொஞ்சம் கூலான இருக்கிற இடத்துல போய் படுத்துரும், நிழல் இருக்கிற இடத்துல போய் படுத்துரும். சில டாக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோண்டும், வெளியில் மண்ணை தோண்டும். அது எதுக்கு ஃபஸ்ட்டு மண்ணை தோண்டுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மண்ணை தோண்டுனா மேலே இருக்க சூடு மண்ணுக்கு அடியில் இருக்காது. அதனால தான் டாக்ஸ் வந்து தோண்டி அதுக்குள்ளே படுக்கும். நம்ம ஊரில் இருக்க நாட்டு நாயை நீங்கள் பார்த்துருக்கலாம், வெயில் காலத்தில் டாக் படுத்துருக்கிறது ஒரு இடத்துல தோண்டி அந்த மண்ணுக்கு அடியில் கூலாக இருக்குன்றதுக்காக அதுக்குள்ளே போய் படுத்துருக்கும். ஆனால் கூலான இடத்த கொடுக்கணும், இது ரொம்ப முக்கியம். ஹீட் ஸ்ட்ரோக் வர்ற டாக்ஸ் சீக்கிரமாக இந்த சிம்டம்ஸ்லாம் வந்து சில நேரம் நம்ம கவனிக்காம விட்டோம்னா ஒரே நாளுக்குள்ளே இறந்துடும். அதனால் ஹீட் ஸ்ட்ரோக் வந்து டாக்ஸ் கிட்ட ரொம்ப சீரியஸ். அதனால தான் நான் இதை பற்றி இவ்வளோ விளக்கமாக உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது. தண்ணி தண்ணி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அவைலபிளாக இருக்கணும். இன்னொன்று, தண்ணி கூலாக இருக்கணும். தண்ணியை மாற்றிக்கிட்டே இருக்கணும். மாற்றுறதுனா தண்ணியை கீழே ஊட்டிட்டு முடிஞ்சால் அதை கொஞ்சம் கழுவிட்டு அப்புறமா தண்ணி ஃப்ரெஷ் வாட்டர் எப்போவுமே அவைலபிளாக இருக்கணும். ஏன்னா நாய் வந்து தண்ணியை வந்து வாயை இப்படி இப்படி வச்சு குடிக்கும். நம்ம நம்ம வந்து இப்படி தூக்கி குடிக்கிறோம், இப்படி வச்சு குடிக்கிறோம். ஆனால் நாய் குடிக்கும்போது அதோட எச்சில் அப்படியே தண்ணி உள்ளே போகும். அதில் கிருமி சேர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு தடவை. காலையில் ஒரு தடவை தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா திரும்ப மத்தியானத்துக்கு மேலே ஒரு தடவை மாற்றிடுங்க, இல்லைன்னா ஈவினிங்குள்ளே மாற்றிடுங்க. தண்ணி குறைஞ்சிருக்கா அப்படியே தண்ணி மட்டும் மேலே ஊற்றி விட்றாங்க, அப்படி பண்ணாதீங்க. தண்ணியை கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை ஒரு தடவை அட்லீஸ்ட் அலசிட்டு பண்ணுங்கன்னா அது அப்படி அதோட எச்சில் அடியில் போய் படர்ந்துடும். அது படரும் போது அதில் கிருமி சேர்ந்துடும், டாக் ஈஸியாக சிக்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது டாகை வந்து வாக்கிங் கூட்டு போகிறவங்க காலையில் ஏர்லி மார்னிங் இல்லைன்னா ஈவினிங். இல்லைன்னா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, என்ன தான் வந்து ஈவினிங் மார்னிங்காக இருந்தாலும் சில சமயம் அந்த சூடு எல்லாமே இருக்கும்போது எக்ஸசிவ் ட்ரைனஸ்னால அந்த டாகோடைய பாதங்களில் ஸ்கின்ல ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பாதத்துக்கு அடியில் முடிஞ்சால் வேசலின் இல்லைன்னா அந்த பா பாம்னு சொல்லுவாங்க, பெட் ஸ்டோர்ஸில் கிடைக்கும், அது கூட பரவாயில்ல. வேசலினாவது அட்லீஸ்ட் அதோடைய பாதத்துக்கு அடியில் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போங்க டாக் வாக்கிங்க்கு. ஒரு வேளை உங்கள் டாக் வந்து இன்னும் ரொம்ப சூடாக இருக்க மாதிரி இருக்க, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குன்ற அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஈரமான துணி, நல்லா து தண்ணியில் நனைச்ச துணியை வச்சு அதோட உடம்பு மெதுவாக தொடச்சிருக்கலாம். அது ஒரு ஆப்ஷன். இல்லை இன்னொரு முக்கியமான டிப், டாகை சைடில் படுக்க வச்சுட்டு அதோடைய முன்னங்காலுக்கு இடையில நம்ம இந்த அக்குள் பகுதி அப்படின்னு சொல்கிறோம்ல, அங்கே வயிற்றுல, அதே மாதிரி பின்னங்காலுக்கு நடுவில் எல்லா இடத்துலையும் ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து அப்படியே மெதுவாக கூலான வாட்டர் வச்சு, ரொம்ப கோல்டு வாட்டர், ஃப்ரிட்ஜ் வாட்டர் அந்த மாதிரி கொடுத்துடாதீங்க. சாதாரண தண்ணி, ஆனால் கொஞ்சம் கூலாக இருக்க மாதிரி தண்ணி அப்படியே மேலே ஃபுல்லாக அதை ஊற்றி விடுங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க தண்ணி அது மேலே எல்லா பக்கமும் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு தொலைச்சி எடுத்துருங்க டாகை. அது வந்து அது குயிக்காக வந்து கூல் டவுன் பண்ணுறதுக்கு இது ஒரு முக்கியமான டிப். இதை பண்ணக்கூடாத முக்கியமான விஷயங்கள், நீங்கள் காரில் உங்கள் நாயை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுறேன், அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன், பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன்னு சொல்லிட்டு உங்கள் டாகை காருக்குள்ளே விட்டுட்டு சும்மா கொஞ்சோண்டு கண்ணாடியை மட்டும் இறக்கி விட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு டாகை உள்ளே விட்டுட்டு போகக்கூடாது. காரில் நீங்கள் டாக் வச்சுருக்கவங்களா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் வெயில் காலத்தில் வீட்டில் விட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது, சேஃப். அப்படி ஒரு வேளை நீங்கள் டாகை வந்து காரில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சிங்கன்னா உங்கள் கார் ரன்னில் இருக்கணும், ஏசி ஓட்டிகிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். சும்மா கொஞ்சோண்டு ஜன்னலை திறந்து வச்சுட்டு நம்ம காருக்கு காற்று கொஞ்சம் உள்ளே போக வரும், டாக் தாங்கும்னு நினைக்காதீங்க. ஏன்னா காருக்குள்ளே ஹீட் டெவலப் ஆகிறது வந்து வெளியில் இருக்கிறத விட ஒரு நாலு மடங்கு அதிகமாக ஹீட்டை வந்து காரால் சேமிக்க முடியும். ஏன்னா சுற்றி இருக்கிற மெட்டல், அதில் இருக்கிற பாடி பார்ட்ஸ் இதோடு சேர்த்து உள்ளே நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஒரு வெயில் காலத்தில் காரில் உட்காந்துட்டு கொஞ்சோண்டு ஜன்னலை திறந்து விட்டு காரை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே உட்காந்து பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து டாகை உள்ளே விட்டுட்டு போனீங்கன்னா half an hour to one hour heat stroke ஈஸியாக வரும். அடுத்த டூ ஹவர்ஸில் டாக் வந்து சீரியஸாக கோமாக்கு போயிடும், இல்லைனா இறந்துடும். இது வந்து ஒரு சீரியஸ் வார்னிங்காகவே நான் சொல்லி ஆகணும். அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. அடுத்தது, டாக்கு சில பேர் ஷேவ் பண்ணி விடுவாங்க. டாக் ஹேரை ஃபுல்லாக ஷேவ் பண்ணக்கூடாது. ஏன்னா டாக் ஹேரோட பர்பஸே என்னென்னா குளிர்காலத்தில் அது தோலை பாதுகாக்கிறதுக்கும் வெயில் காலத்தில் அதோட தோலை பாதுகாக்கிறதுக்கும் தான். அது ஒரு ஃபார்ம் ஆஃப் இன்சுலேஷன். அது வந்து டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. டாக் ஹேர் இருந்தாலே வந்து அது டாக் சூடாக்கின்னு அர்த்தம் இல்லை. முடியை வெட்டி விடலாம், ஷேவ் பண்ணக்கூடாது. அது நம்ம ஊரில் யாரும் பண்ணுறதில்ல, எனக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு ப்ரிகாஷன், அதனால் நான் சொல்கிறேன். ஷேவ் பண்ணிங்கன்னா டாக் இன்னும் அதிகமாக சூடாக ஃபீல் பண்ணும். முடியை கொஞ்சம் நீங்கள் ட்ரிம் பண்ணி விடணும்னா ட்ரிம் பண்ணி விடலாம். சால்ட்டி ஸ்நாக்ஸ் கொடுக்கக்கூடாது. சால்ட்டி ஸ்நாக்ஸ் எப்போவுமே என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடாது. டாக் வந்து எந்தெந்த ஃபுட் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். சால்ட்டி ஸ்நாக்ஸ் வந்து டோட்டலாக வந்து வெயில் காலத்தில் டாக்ஸுக்கு அவாய்ட் பண்ணணும். அது டீஹைட்ரேஷனை இன்னும் ஸ்பீடாகும். கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸ் வந்து வெயில் காலத்தில் காமன். டிக்ஸ் உண்ணின்னு சொல்கிறது வர்றது காமன். அப்போ உண்ணி வராமல் தடுக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்ணலாம். டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸை பற்றியும் ஒரு தனி எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ, அதை பற்றி நான் ஒரு ஃபுல் டிஸ்கிரிப்ஷனோட பண்ணியிருக்கேன். டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸ் வராமல் தடுக்கிறதுக்கு சில மாத்திரைகள், மருந்துகள் இருக்குது. அந்த டிக் டிக் சீசனில், ஃப்ளீ சீசனில் நீங்கள் ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு தடுக்கிறதுக்குன்னு இருக்கிற மாத்திரைகள், சில மாத்திரை வந்து சூவபுளாக இருக்கும். அது வந்து டாக்கு டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அது பாதர் பண்ணாது, அது அப்படியே சாப்பிட்ரும். அது மாதத்துக்கு ஒரு தடவை டாக் நீங்கள் வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் நீங்களாக பெட் ஸ்டோர்லேருந்து இதையும் வாங்கி கொடுத்துடாம வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது நல்லது.
அப்புறம் குளிப்பாட்டுறது, அடிக்கடி குளிப்பாட்டக்கூடாது. நிறைய பேர் அதை தப்பு பண்ணுறாங்க வெயில் காலத்தில். குளிப்பாட்டுறது ஒரு இரண்டு வாரம் கேப் இருக்கணும், அதிகபட்சம் வாரத்துக்கு ஒரு தடவை. நீங்கள் அடிக்கடி குளிப்பாட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, டாகுக்கு நேச்சுரல் ஆயில்ஸ், நம்ம ஹியூ அதுக்கு அந்த நேச்சுரல் ஆயில்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், எல்லா டாகுக்குமே இம்பார்ட்டண்ட் தான். அடிக்கடி கழுவுனீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த நேச்சுரல் ஆயில் ப்ரொடக்ஷன் குறையும் போது டாகோட ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகி அது அதுவே ஸ்கின் ப்ராப்ளம்ஸுக்கு வழிவகுக்கும். நீங்கள் அதனால் அடிக்கடி குளிக்க வைக்கிறத தப்பு பண்ணக்கூடாது. அடுத்தது ஃபுடு. ஃபுடு வந்து நீங்கள் ரைஸ் கொடுக்குற ஆளாக இருந்தால் கர்ட் ரைஸ், கேர்டு கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம். ஆனால் ஃபுட் குவான்டிட்டி அதோடைய பேலன்ஸ் எப்படி இருக்கணுன்றதை பற்றி நான் முன்னாடி பண்ண வீடியோஸ் நிறையா இருக்குது. அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக் ரைஸ் கூட சேர்ந்து வேறு பாயில்டு வெஜிடபிள்ஸ், கார்லி ஆனியன், கார்லிக் இதெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற வெஜிடபிள்ஸை சேர்க்கலாம். ட்ரீட்டாக வந்து ஃப்ரூட்ஸ், வாட்டர்மெலன், ஆப்பிள், வாழைப்பழம், குக்கும்பர், குக்கும்பர் வந்து ஒரு வெஜிடபிள், இதெல்லாம் கொடுக்கலாம். ஆப்பிளில் வந்து சீட்ஸ் அவாய்ட் பண்ணிடுங்க, அதாவது வந்து விதைகளை வந்து எடுத்துடணும். இது எல்லாமே ஒரு மாடரேட் போர்ஷனில் டாக்கு ட்ரீட் மாதிரி கொடுக்கலாம். அது அதோட ஹைட்ரேஷனுக்கும் மற்ற வைட்டமின்ஸுக்கும் ஃபைபருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்தில் டாக்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக சாப்பிடும். அப்படி குறைவாக சாப்பிடும்போது அதை புஷ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, என்னமோ ஏதுன்னு பயந்துடாதீங்க. அதனால் அது எவ்வளோ சாப்பிட முடியுது சாப்பிட்டும். சாப்பாடு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எவ்வளோ அலாட்டட் ரேஷன், அதாவது வந்து எவ்வளோ தான் அந்த ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டிய ஃபுடாக இருந்துச்சுன்னா அதை வந்து குறைஞ்சது ரெண்டு தடவையாக பிரித்து அதை கொடுக்கணும். ஒரு அஞ்சாறு மீலை ஸ்கிப் பண்ணுது அப்படின்னா அப்போ நீங்கள் நேராக வெட்டினரி டாக்டர்கிட்ட தான் பார்க்கணும். அடுத்தது ஹீட் ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ். நம்ம முன்னாடி பார்த்த சிம்டம்ஸ் என்னென்னு நம்ம பார்த்தோமோ அது எதுவுமே உங்களுக்கு ப்ரொனவுன்ஸாக தெரியுது, அந்த மாதிரி ஒரு அப்நார்மலான இது வரும்போது உடனடியாக தாமதிக்காமல் பக்கத்தில் இருக்க வெட்டினரி டாக்டர் கூப்பிட்டு போங்க. உங்கள் டைமை வந்து வேறு ஏதாவது யூடியூப் பார்த்து சரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நமக்கு உடம்புக்கு, மனுஷனோட உடம்புக்கு ஒன்று வந்துச்சுன்னா சடனாக ஒரு சேஞ்ச் வரும்போது, ஒரு குழந்தைக்கோ ஒரு ஆளுக்கோ வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், யூடியூப்பை பார்த்துட்டு இருக்க மாட்டோம், டக்குன்னு டாக்டர்கிட்ட தான் கூப்பிட்டு போவோம். இப்போ நாங்கள் சொல் நான் இப்போ நான் சொல்கிறது வந்து நான் சார் டாக் ட்ரெயினராக நான் சொல்கிற ப்ரிகாஷன்ஸ். ஒரு வெட்டினரி டாக்டர் பண்ணுற யூடியூப் வீடியோவாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு நீங்கள் இது நம்ம டாக்குக்கும் அப்ளிகபிள்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அந்த தப்பை பண்ணிடாதீங்க. உடனடியாக டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போய் அந்த டாகை காமிச்சு கரெக்டான டயக்னாசிஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுங்க. நம்ம டாக் பேரண்ட்டாக நம்ம என்னென்ன விஷயங்களை சரியாக பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது இதில் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்றதையும் சொல்லுங்கள். நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுறது KarthikMurugesan, Kaaliyum Naanum doctor Tamil. Have a nice day guys.